டைம் வேற ஆயிட்டே இருக்கு. பிரியா மேம் வந்துட்டாங்களா இல்லை என்னன்னு வேற தெரியலையே. எனக்கு வேற ஒரே சங்கட்டமாக வேற இருக்கு. நாம் வேணா நம்மளே ஃபோன் பண்ணி பேசி பார்க்கலாமா? வேணாம், அதுவும் இன்னும் ஏதாவது தப்பாக போச்சுன்னா ஐயோ வேண்டாம்ப்பா வம்பு நமக்கு. ஆனால் அவங்க இப்படி வராமல் இருக்கிறது நினச்சாலும் எனக்கு ஒரே ஒரே கவலையாக இருக்கே. பிரியா மேம், உங்களுக்கு பிடிக்கலைனாலும் என்கிட்ட சொல்லிடுங்க. ஆனால் இந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கே. கடவுளே, என்னை இதுலேருந்து எப்படியாவது மீட்டு கொண்டு வந்துரு. என்னால் இதை தாங்க முடியல.
ஆத்தி, என்ன மணி 10 ஆயிடுச்சு. நல்லா தூங்கிட்டனோ? அச்சோ அச்சோ, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆஃபீஸ்க்கு வேறு லேட் ஆகுதே. என்ன ஒரு பைப்புலையும் கூப்பிடவே இல்லை. ஏன் ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு என்னன்னு கூட. எப்படி நம்ம இப்படி இவ்வளோ அசந்து படுத்து தூங்கியிருப்போம்? நேற்று நடந்த சந்தோஷத்தில் எதுவும் நம்மளை மீறி அசந்து படுத்து தூங்கிட்டோமா? இதுதான் நிம்மதின்னு சொல்லுவாங்களோ? சரி, என்ன கர்மமோ சொல்லிட்டு போட்டோம். இப்போ ஆஃபீஸ்க்கு வர லேட் ஆகுது. ஒரு வேளை ஃபோன் பண்ணி பர்மிஷன் சொல்லிடலாமா? இல்லை, பேசாமல் மொத்தமாக லீவ் போட்டுடலாமா? ஆனால் இருந்தாலுமே ஏன் மணி சார் இன்னும் கால் பண்ணல? ஏன் என்னாச்சுன்னு ஒரு வார்த்தையாவது கேட்கணுமே. ஏன் கேட்கல? ஒரு வேளை அவரும் தூங்கியிருப்பார் போல.
இவ என்ன இன்னைக்கு அசந்து படு தூங்கிட்டா? இன்னும் ஆஃபீஸ் கூட கிளம்பும் கீழே குனிஞ்சு என்னமோ தரையை தேடிட்டு இருக்கிறா. பிரியா குட்டி, அடியே பிரியா குட்டி. இவளுக்கு காதுல விழுகுதா இல்லை கேட்காம இருக்காளா? அடியே பிரியா, பிரியாமா.
ஆ ஆ இருக்கம்மா, சொல்லுமா.
அடியே எங்கடி குனிஞ்ச மேனிக்காவே பேசிட்டு இருக்கிற? என்னை பாருடி.
நிமிர்ந்தா மட்டும் நீ என்ன தெரியவாமா போற? உன் ஹைட்டுக்கு தாம்மா குனிஞ்சிட்ருக்கிற. என்னன்னு சொல்லுமா.
இவனோட நக்கலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இன்னைக்கு என்ன வேலைக்கு போகலையா, லீவ் போட்டியா? ஒன்றுமே சொல்லலை.
ஆ, லீவு போடுறாங்க. நான் தான் அசதியில் மறந்து தூங்கிட்டேன். ஒரு வார்த்தையாவது எழுப்பி ஆஃபீஸ் போகணுன்னு எழுப்பியிருக்கலாம்ல.
அடியே, எனக்கு என்னடி தெரியும்? நான் இன்னைக்கு கார்த்திகை தீபம், அதனால உனக்கு எதுவும் லீவ் இருக்குமோ நான் பாட்டுக்கு நினச்சிட்டு படுத்துட்டேன்.
ஓ, நீ அந்த நினப்பில் இருந்தியா? அதெல்லாம் எனக்கெல்லாம் லீவ் கிடையாது. நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
அடியே அடியே, இருடி இருடி, வீட்டில் நிறைய வேலை இருக்குடி. நீ முடிச்சு கொடுத்துட்டு சாமி கும்பிடலாண்டி.
அம்மா, ஒரு நாள் இது வேலை போகுதுமா. இன்னைக்கு போனாதாம்மா முடியும். போயிட்டு நான் சீக்கிரமாக கூட வந்துடுறேன்.
வேணாம் வேணாண்டி, இருந்துட்டில அப்படியே இருந்துருடி, ஒரு வேலை முடிஞ்சிரும்டி.
அட என்னம்மா சொல்கிற? சரி, நமக்கும் ஆஃபீஸ் போக முறையாக தான் இருக்குது. லீவை தான் போடுவோமே. நாம் வரலைன்னா மணி சார் என்ன தான் ஆகுறாங்கன்னு இன்னைக்கு பார்த்துடலாம். சரிம்மா சரிம்மா, இன்னைக்கு நம்ம சாமி கும்பிட்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணலாமா?
என்ன இவ்வளோ திடீர்னு புன்னகை ஆயிடுச்சு? வேலை செய்யறதுன்னு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டோ?
ஆ, வேலையா? அதை யார் செய்வா? நீ வேலை செய்ய, நான் உனக்கு கம்பெனி கொடுக்குறேன்.
ஆ ஆ, அதுதானே பார்த்தேன்.